இருந்தமிழே உன்னால் இருந்தேன் வெறுந்தமிழ் என்றாலும் வேண்டும். நடந்து முடிந்த தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய தினம் பிரதமராக ஆகியிருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் ஆசிரியரும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்ன கேட்கணும்? முடித்தார். தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். தோல்வியுற்றவர்களும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காங்க. தம்பி சீமானும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காரு, தம்பி அண்ணாமலையும் நிறைய ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. மக்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் எல்லாருக்கும் ஓட்டு போட்டுருவாங்க. வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்து, தோல்வி பெற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லாரும் நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க, நல்ல ஓட்டு வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் சார் நல்ல வளர்ந்து தான் ஓட்டு எல்லாருக்கும் போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வருஷம் தமிழ் மக்கள் மீது என்னன்னா, அன்றைய தினம் இலங்கையிலே லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்தவர்களும் வெற்றி பெற்றிருப்பாரோ என்ற வருத்தம் தான் எனக்கு. அதனால்தான் அவர்கள் மத்தியிலே ஆள முடியவில்லை. அது அதே நேரத்தில் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தார். வெற்றி பெற்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு ரெண்டு கோரிக்கை வைக்கிறேன். ஒன்று, அன்று இந்திரா காந்தி கச்சத்தீவை தூக்கி கொடுத்திருக்காங்க. அந்த கச்சத்தீவை மீட்டு இந்த மீனவர்கள் மீன் பிடிக்க முடியல, படகுகள் அறுக்கப்பட்டது, மீன் வரை அறுக்கப்பட்டது. இதற்கெல்லாம் காரணம் கச்சத்தீவு தான். கச்சத்தீவு நம்மகிட்ட இருந்தால் மீன்கள் அங்கே அதிகமாக கிடைக்குது. ஆக கச்சத்தீவை மீட்டு நம்முடைய தமிழ்நாட்டோடு இணைக்கணும். அது ஒன்று. ஈழத்திலே உள்ள தமிழர்களை கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற மக்களை பாதுகாக்க தமிழ் ஈழத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நம்முடைய பாரத பிரதமரிடம் வைக்கிறேன். மற்ற வேறு என்ன
ஏற்கனவே வச்சிருந்தீங்க அந்த அந்த கோரிக்கையும்.
இருக்க விட செய்வாங்க, கையத்தானே செய்ய முடியும். இவ்வளவு வருஷமா அறுபது வருஷமா செய்யலையே வருஷமா
இந்த தேர்தல் நேரத்துல மட்டும் கச்சத்தீவு பேசப்பட்டது.
அப்படிலாம் இல்லை.
இல்ல, கடைசி நேரத்துல மட்டும் அது தொடர்பான ஆவணங்கள்லாம் வெளியிடப்பட்டது.
எப்பொழுதும் பேசுறாங்க, எப்பொழுதும் பேசுறாங்க, எப்பொழுதும் பேசப்படுகிறது. நான் எப்பொழுதும் அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அறுபது வருஷமா விட்டுட்டோம், அறுபது வருஷம் ஆண்டவர்கள் செய்யவில்லையே, இப்போ நானும் பேசப்படுகிறது அல்லவா? அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தானே.
அதுலேயும் தவறான ஆவணங்கள் கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, சரியான ஆவணங்கள் தான் கொடுக்கப்பட்டது. வேற என்ன கேட்கப்படுது?
மோடி பிரதமர் ஆனதுல உங்களுக்கு மகிழ்ச்சியா?
ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்?
ஏன் இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரு, நாட்டை மீட்டு கொடுக்கணும், அதனால மகிழ்ச்சி.
இல்ல, கூட்டணி ஆட்சியா அமைஞ்சிருக்கிறது, தனி மெஜாரிட்டி சரியா?
இருக்கட்டும், இருந்தா அதெல்லாம் சரியா வந்துருவாங்க, சரியா வந்துடும்.
seeman வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம், தேர்தல் அங்கீகாரம்
அவருக்கு கிடைச்சிருச்சு, மக்கள் கொடுத்துட்டாங்க.
விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைச்சது.
யாரும் கிடைச்சி நல்லா கொடுத்துருக்காங்க. அண்ணாமலைக்கும் ஓட்டு போட்டுருக்காங்க. எல்லாருக்கும் சரிசமமாக கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
அப்ப தமிழக மக்கள் முடிவு சரியானது.
சரியான முடிவு, நல்லா எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
தமிழக மக்கள் முடிவு நாம நாம திமுக இருக்கலாம்.
என்ன என்ன ஒண்ணு, இந்த இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அதான் எனக்கு வருத்தம். யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு
யாரு
யாரும் சொல்ல மாட்டேன்.
யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
யார் திமுக சொல்றீங்களா? திமுக
திமுகவா
இலங்கை தமிழர்களை கொன்றது யார்?
யாரு? நீங்க சொல்லுங்க.
ராணுவத்தை அனுப்புனது யார்? அது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
யாரு?
இல்ல, நீங்க சொல்லுங்க. நீங்க
அது நான் சொல்ல மாட்டேன். அது
இல்ல, தமிழக மக்கள் எடுத்த முடிவு அப்போ சரிதான் சொல்றீங்க.
தமிழக மக்கள் முடிவெடுத்தது ஒன்றை குறை, இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கு ஆதரித்தது வருத்தம்.
என்ன குறை?
அதிகமா
அது அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தான் வருத்தம். சில பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், அது அது யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
தமிழ்நாட்டுல முழுக்க தமிழ்நாட்டுல முழுக்க திமுக அரசுல அது மகிழ்ச்சி உங்களுக்கு.
இராணுவ
தமிழ்நாட்டுல நாற்பத்தி திமுக
வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன், தோல்வியுற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷம் இல்ல.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான்.
மோடியை ஆதரிக்கிறதுக்கு வேற என்ன காரணம் உங்களுக்கு?
எனக்கு இந்த ரெண்டே காரணம் தான். இலங்கையில என் நம்ம சகோதரர், உங்களுக்கும் தெரியல, தமிழ், நீங்களும் தமிழர்கள் தானே. நம்ம தமிழர்களை கொன்று குவித்தார்கள் அல்லவா? அவர்களுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சொத்து கிடையாது, சுகம் கிடையாது. அவர்களுக்கு நம் உடன் பிறந்த தொப்புள் கொடி உறவுடையவர்கள், அவர்களுக்கு பூரா வீடு கட்டி கொடுத்திருக்காரு. நாடு கிடைக்க வேண்டும் என seeman என்ற கேட்டுக்கிட்டார், மோடிக்கிட்ட சொல்லுங்கன்னு. அதைத்தான் கோரிக்கையா வைத்துள்ளேன்.
seeman நம்மகிட்ட சொன்னாரா? பிரதமர் ஆ
ஆமா, seeman என்கிட்ட சொன்னார், என்னை வந்து இங்க பார்த்து சொன்னார். அவங்க கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க, ஒரே பேட்டி எடுத்தாங்க. அப்பொழுது நாடு கட்டி நாடு கட்டி வாங்கி கொடுங்க சாமி சொல்றேன்.
தமிழீழம் வாங்கி தரணும்னு உங்ககிட்ட சொன்னாங்க.
என்னட்ட அந்த seeman கட்சியை சேர்ந்தவர் சொன்னார்கள். சரி நான் சொல்றேன்னு பேட்டி எடுத்தாங்க. seeman கட்சி ஒரு டிவி வச்சிருக்காங்க அவங்க, அந்த டிவியில்
இப்ப நம்ம வழங்கிய செங்கோல் மீண்டும் அங்க வந்து பிரதிபலிக்க இருக்கிறது, பிரதிபலிக்க.
நல்லா பிரதிபலிப்பு பிரதிபலிச்சு. அது நான் வழங்கிய செங்கோல், நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன்.
ஆனா இந்த முறை அரசியலமைப்பு புத்த சட்ட புத்தகத்துக்கு வணக்கம் செலுத்திட்டு உள்ள நுழைஞ்சிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் நல்லா அதெல்லாம் நான் நல்லா தான் செஞ்சிருக்காரு, சட்டத்தை மதிக்கிறாரு,
இல்ல இது வரைக்கும்
கடந்த முறை செங்கோல் வணங்கிட்டு உள்ள போனாரு.
எல்லாம் வழங்க வழங்க வேண்டியதானே.
இல்ல இது வரைக்கும் மோடிக்கு ஜனநாயகம்னா என்னன்னு இது வரைக்கும் தெரியல.
கூட்டணி
இப்ப வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் அரசியல் அமைப்பு அவருக்கு தெரியலன்னு எதிர்கட்சி சொல்றாங்க.
ஜனநாயகம் என்ன தெரியல எனக்கு, ஏதோ சொல்லத்து போறாங்க, சொல்லத்தான் செய்வாங்க. காமராஜ் தோத்துட்டாரு. தோத்தவுன்னா காமராஜை போய் கேட்காங்க, தலைவரையும் நம்ம தோத்துட்டோம்னு என்ன தெரியுமா சொல்லி, இதாப்பா ஜனநாயகம், இதுக்கு தான் நம்ம பாடுபட்டோம்னு சொல்லி பெருந்தலைவரே சொல்லியிருக்காங்க. பெருந்தலைவரை என்னெல்லாமோ திட்டினாங்க. ஒரு ஆட்சியில் இருந்தா திட்டத்தான் திட்ட திட்ட திண்டுக்கல்லு வைய வைய வைரக்கு, அது எதையும் தாங்கும் இதயம் அவருக்கு இருக்கு.
இல்ல சார், இல்ல இப்போ
நல்லது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்காரு. அவர் விவேகானந்தரை கடைபிடிக்கிறவர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் மடத்துக்கு போறார். ராமகிருஷ்ண மடத்துல போய் தங்கியிருக்காரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்லியிருக்காங்க? எங்கு உனக்கு நிம்மதி இல்லையோ, எங்கு உனக்கு எதிர்ப்புகள் அதிகமா இருக்கோ அங்கு நீ தைரியமா இருக்காரு. அதைத்தான் அவர் கடைபிடித்து வருகிறார்.
சரி, இவ்வளவு தைரியமா இருக்கவரு அயோத்தியில தோத்துட்டாரே, ராமர் கோயில் கட்டின அயோத்தியில பாஜக தோத்து,
யோ, நான் தான் சொல்லியிருக்கேன். யோ, காமராஜே தோத்திருக்காருயா. என்னையா இந்திரா காந்தி தோக்காதா? ஜவஹர்லால் நேரு குடும்பமே தோத்திருக்கு.
நாங்க தான் ராமரை காப்பாத்து, நாங்க தான் ராமரை காப்பாத்து அப்படின்னு சொன்னவங்க தோக்குறாங்களா சார்?
யோ, அதெல்லாம் அதெல்லாம் ராமரை அதெல்லாம் தேகாச்சும். ஐயோ, இப்ப நீங்க தோக்காம வெற்றி பெற்றா என்ன சொல்லுவீங்க? அமுக்குனவனு தாமரை விழுதுன்னு சொல்லுவீங்க. சொல்லுவீங்கல்ல? தோத்தனான்னு சும்மா இருக்க தோத்துட்டாருன்றீங்க. ஜெயிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? அமுக்குன ஒண்ணு தாமரைக்கு ஓட்டு போட முடியுமா வச்சுட்டாருங்க என்ன சொல்லுவார்கள். தோல்வி வெற்றி என்பது அது மக்கள் வைக்கிற தீர்ப்பு. இது ஜனநாயக நாடு. அதனால அதை பத்தி அவங்க எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. நான் சொல்ல, பெருந்தலைவர் காமராஜே சொல்லிட்டாரு. அவரே தோக்கடிச்சிருக்காங்க. அவர் என்ன சொன்னாரு? இப்பதாப்பா நான் இதான் இதுக்கு தான் நான் பாடுபட்டேன்னாரு. அவர் தான் பெருந்தலைவர்.
இல்ல இப்போ இப்போ தனிப்பெருமானும் அவங்க கிடைக்கல, அப்ப மக்கள் கிட்ட பாஜக மேல அதிருப்தி இருக்குன்னு.
யாரெல்லாம் கிடையாது. அதிருப்தின்னு நம்ம சொல்ல முடியாது. இருநூத்தி நாற்பத்தி மூணு வாங்கியிருக்காங்களா?
இல்ல, அவங்க தேர்தல்
அறுபது வருஷம் ஆட்சியில இருந்தவர்களே தொண்ணூத்தி ஒன்பது தான் வாங்கியிருக்காங்க. பத்து வருஷம் இருந்தவங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு, அது பெருமை அல்லவா? அவங்க டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க. அதை ஏன் நீங்க நீங்க போட மாட்டேங்கிறீங்க?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் கட்சிக்காரங்க, இவர் பெரிய விசாரணை அமைப்பெல்லாம் வந்து ரைடு நடத்தி மிகப்பெரிய தேர்தல் பத்திர மோசம்லாம் பண்ணி இவர் இந்த சீட்டை வாங்கிட்டாரு.
யோ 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 ம் யோ எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும்? தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க? இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா? தெரியல இல்ல, அதை ஒத்துக்கிடங்களா?
தமிழ்நாட்டுல அதிமுகவே இல்லாம ஆக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் எத்தனை தமிழ்நாட்டில் எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும் நீங்க சொன்னாலும் அதோட ஒத்துக்கணும்.
இல்ல நாங்க தமிழ்நாடு ஆட்சியே கிடைக்கல.
இங்க நம்ம ஆளா ஆமா, புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதாவுக்கு தான் உண்டு.
ஆனா அவங்கள
அதே போல அப்துல் கலாம அப்துல் கலாம ஜனாதிபதி ஆக்கி அவருக்கு பெருமதிப்பு கொடுத்தாரு. அவருக்கு சமாதி வச்சு அதுக்கு பிரதமரே வந்து இருந்து அதையெல்லாம் அதை எவ்வளவு பெரிய பெருமை, அதையெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
ரைட் இல்ல அவங்க இல்ல அவங்க ஜனாதிபதி ஆக்குனது சந்தோஷம்.
இப்ப ஆதீனம் வந்து
ஆனா அவங்க நாடாளுமன்ற கட்டண திறப்பு கூப்பிடலையே,
ஏ ஏ அதெல்லாம் வந்து கூப்பிட்டுருப்பாங்க.
இப்ப ஆதீனம் மீண்டும் ஆதீனம் மீண்டும் பிரதமரை சந்திக்க வாய்ப்பு இருக்குதா?
கூப்பிடல அவங்கள.
சந்திப்பீங்களா?
நல்லா சந்திப்பேன். இங்க இந்த கோரிக்கையை வைப்பேன். தமிழர்களுக்காக நான் கோரிக்கை வச்சு தனி நாடு கேட்பேன் கேட்பேன்.
அது எப்போ?
எப்போன்னு சொல்ல முடியாது, எப்போ வாச்சு பார்ப்பேன்.
இங்க வந்த பிரதமர் நிறுத்தி உங்கள்ட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போனாங்க.
ஆமா,
இதே மாதிரி நீங்க திரும்பவும் அங்க போய் அவர் பிரதமரா மூன்றாம் முறையா பதவி ஏற்றுட்டாரு, ஆசீர்வாதம் பண்ணாரு.
போவோம் போகலாம் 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 போகலாம். இப்போ எனக்கு கண் ஆபரேஷன் பண்ண போறேன், முடிஞ்சு போவேன். பார்த்து என்ன என்னமோ ஆளு இப்படி மடக்கி மடக்கி கேள்வி கேட்கிறேன்.
போயிட்டு இந்த கோரிக்கை
இல்ல, இப்ப பாஜக ஆதீன மடங்கிறது ஆயிரம் வருஷமா இருக்கிற மடம்.
ம்
நீங்க ஏன் பாஜகவுக்காக இறங்கி இறங்கி அவ்வளவு ஆதரவு
நான் என்ன போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா இறங்கி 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 எங்கே போனேன்? தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா எங்கேயாவது நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா நீங்க எத்தனை டிவி பார்த்துருக்கீங்களா? ஆசீர்வாதம் வழங்குறேன், அவ்வளோதான். ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயிலை மீட்டு காசி அவர் சிவபெருமான் மேல பக்தியா இருக்காரு, தியானம் பண்றாரு, விபூதி அணிகிறாரு.
அப்ப ஆதீனத்துக்கு வந்து அவர் ஆன்மீகத்துக்கு போறதுனால ரொம்ப பிடிக்குது.
ஆமாமா, கடவுள் இல்லைன்னு அவர் சொல்லலையே. விபூதி பூசுறாரு, குங்குமம் வைக்கிறாரு, எல்லா நாடுகளையும் ஆதரிக்கிறாரு. சவுதி அரேபியா போறாரு, எல்லா மதத்தையும் மதிக்கிறாரு. இந்த ஏதாச்சும் ஒரு பிரதமர் ராமகிருஷ்ண மடத்துல போய் தரையில படுத்திருக்காங்களா? போய் தரையில படுத்திருக்காரு, துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டு கிடந்திருக்காரு. விவேகானந்தா அந்த மண்டபத்துல போய் தரையில படுத்து கிடந்தாலும் தியானம் பண்ணியிருக்காரு. யாரும் அதை செஞ்சதில்லை.
தியானம் தியானம்
தியானம் பண்ணாப்புல பண்ணணும்ல ஐயா.
விவேகானந்தர் விவேகானந்தர் காப்பாத்தல, கைவிட்டார்ல தொகுதியில அவங்க தோத்துட்டாங்க கன்னியாகுமரியில.
என்ன என்ன காப்பாத்தல? ஐயோ, தோல்வி வெற்றி வந்து பெருந்தளவிலே தோற்று, அது ஜனநாயக நாடுயா. ஆமா. ஐயோ, அந்த பையன் வந்து நோண்டி நோண்டி நுகர்றான். எனக்கு ஒரு மாமியார் மாதிரி.
எழுபத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரு தமிழகத்தில் ஆட்சி அமைத்து பிரதான நியூஸ் செவன்.
திருத்தக்குட்டி திருத்தக்குட்டி, இது என்ன டிவி? நியூஸ் என்ன?
ஆமா, அதிமுக வந்து இந்த முறை மூன்றாவது நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
அதை பத்தி நான் பேசலையா, வேண்டாயா. கூட்டணி வைக்காம போயிட்டாங்க. கூட்டணி வச்சிருக்கலாம்ல, கூட்டணி வச்சிருக்கலாம்ல.
இல்ல பாஜக
ரொம்ப கேவலமா பேசுறது கொள்றது பேசக்கூடாது. எவ்வளவு இப்ப சீனா மோனாக்கான எவ்வளவு தூரம் கூட்டணியை வச்சு அதை சொல்லிட்டேன். அந்த எவ்வளவு தூரம் அவரு கட்டமைச்சு, seeman எவ்வளவு கட்டமைச்சு ஓட்டு எவ்வளவு வாங்கியிருக்காரு, அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல அண்ணா கட்டமைப்பு நல்லா இருந்துக்கணும். அது செய்யலை, அதை தவறிட்டாங்க.
இல்ல அவங்க பாஜக அண்ணாமலை ரொம்ப பேசுறாருன்னு சொல்றாங்க பாஜக.
இல்லை, நல்லா ஓட்டு வாங்கியிருக்காரு. நல்ல பேசாம இருக்க முடியுமா நம்ம நாட்டில்?
இல்ல அதிமுக தலைவர்கள் அவதூறா பேசுறாருன்னு சொல்லி தான்
இவங்களும் தான் பேசுறாங்க, யாரும் தான் பேசல, எல்லாரும் தான் பேசுறாங்க.
இப்போ ஆதீனத்துக்கு seeman அதிகமா பிடிக்க என்ன காரணம்? ஒரு ஈழத்தமிழர்.
ஈழத்தமிழர்களுக்காக
சீமானுக்கு ஆதரவு உங்க ஆதரவு உண்டா?
என்னைக்கும் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன், அவ்வளவு. வந்து பா பார்க்கிறாரு, கொள்றாரு. ரெண்டு மூணு தடவை என்னை பத்தி ரெண்டு தடவை வந்து சந்திச்சிருக்காரு. ஆ இலங்கையும் சிங்களம் கொண்டு வாங்க. ஆமா ஆமா, நான் தனி ஈழம் கேட்கிறேன், தனி தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல பிரதமர் மோடி ஆட்சியில நீங்க
போனாலும் அங்கே உள்ள ஆட்சி இருக்காங்கல்ல.
பாதுகாப்போட போகலாம். இந்த நட்புறவு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா, அதை போயிட்டு
நட்புறவு நல்லாக இருந்தாலும் அங்குள்ள சிங்கள வெறியர்கள் இருக்காங்க.
உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இலங்கையில.
ஆமாம் ஆமாம்,
அது அந்த மீனாட்சி அம்மன் கோவில்ல அந்த நம்ம பழைய வழக்கங்கள்லாம் தொடர்ந்துட்டு இருக்குதுல்ல,
அதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் பழைய
இல்ல நடுவுல கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருந்தது திரும்ப.
ஸ்டாப்லாம் நான் செய்யலை, நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டேன். அவங்க காலத்தில் அவங்க காலத்தில் நிறுத்திட்டாங்க. நான் அந்த கட்டளையெல்லாம் ஒழுங்காக நடக்கு, மண்டகப்படி நல்லா நடக்கு. இப்போ உள்ள குரு பூஜை அன்னைக்கு வெள்ளித்தேர் இங்கே வந்துச்சு, அதெல்லாம் நல்லா நடக்கும். மண்டகப்படிலாம் மாதம் ஒரு மாதம் எழுபத்தி எழுபதாயிரம் ரூபாய் கட்டுறேன் நான் சாயிரத்தை மண்டகப்படி, அதெல்லாம் நடக்கும்.
சார், தேர்தலுக்கு முன்னாடி செங்கோலோட பாராளுமன்றத்துக்கு சென்றார் மோடி. தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அதை நிறுத்தம் செய்யறாரு. அதை அதிகமா விமர்சிக்கக்கூடாது.
யார் விமர்சிக்கா?
பொதுமக்கள் எல்லாரும் ஏளனம்.
அதெல்லாம் பொதுமக்கள்லாம் ஒன்றும் நீ சும்மா சொல்லாது. அதெல்லாம் விமர்சி விமர்சி.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.